டிசம்பர் 26ஆம் நாள் ஸ்தேவான் திருநாள். இயேசு கிறிஸ்துவின் பரமேறுதலுக்கு பின்னர் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. இதை நாம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் 32ஆம் வசனங்களில் வாசிக்கிறோம். ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட திரளான ஆண்களும் பெண்களும் அப்போஸ்தலர்களோடு சேர்க்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் சகலத்தையும் பொதுவாக அனுபவிக்க ஆரம்பித்த நாட்களிலே கிரேக்க மொழி பேசும் விதவைகளுக்கு உதவிகரம் நீட்டி கவனித்துக் கொள்வதற்காக சீடர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்த ஸ்தேவான் மற்றும் பிலிப்பு, பிரோகோரஸ், நிக்கானோர், தீமோன், பர்மெனாஸ் மற்றும் அந்தியோக்கியாவிலிருந்து யூத மதத்திற்கு மாற்றப்பட்ட ஒரு புறஜாதியான நிக்கோலஸ் ஆகிய 7 மனிதர்களில் ஸ்தேவான் ஒருவராக இருந்தார். இதனால் அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் சுதந்திரமாக தரித்திருக்க ஏதுவாயிற்று. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள். ஸ்தேவான் கிரேக்க மொழி பேசும் யூதன். இவர் கிபி 5 முதல் கிபி 34 வரை வாழ்ந்தார். விசுவாசம், கிருபை, ஆவிக்குரிய வல்லமை மற்றும் ஞானம் ஆகியவற்றில் ஸ்தேவான் மற்றவர்களிடமிருந்து தனித்து காணப்பட்டார். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 5ஆம், 8ஆம், 10ஆம் வசனங்கள். அற்புதங்களை செய்வதிலும் நற்செய்தியை பிரசங்கிப்பதிலும் முதன்மையானவர் ஆனார் ஸ்தேவான். அவர் தனது காலத்தின் மத தலைவர்களுக்கு முன்பாக தனது நம்பிக்கையை பாதுகாப்பதில் தைரியம் கொண்டிருந்தார். அவர் முதல் கிறிஸ்தவ இரத்த சாட்சி ஆனார். அவர் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்கக்கூடாமல் லிபர்த்தீனர் எண்ணப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்களிலும் சிரனே பட்டணத்தாரிலும் அலெக்சாந்திரியா பட்டணத்தாரிலும் சிலிசியா நாட்டாரிலும் ஆசியா தேசத்தாரிலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடனே தர்க்கம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 7ஆம் அதிகாரம் 60ஆம் வசனம் வரை. உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்றதின் நிமித்தமாக கோவிலையும் சட்டத்தையும் கவிழ்க்க முற்படுவதாக பொய் சாட்சிகளால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவரது குரு கர்த்தராகிய இயேசுவைப் போலவே தைரியமாக தனது முடிவை சந்தித்தார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 59ஆம் வசனம் முதல் 61ஆம் வசனம் முடிய, நான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன், இனிமேல் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்று கூறியதால் தேவ தூஷண குற்றச்சாட்டின் பேரில் இயேசுவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
அதேபோல் ஸ்தேவான் ஒரு தேவதூஷணம் செய்பவர் என்ற அனுமானத்தின் பேரிலும் இயேசுவின் தெய்வீக தன்மையில் தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியதற்காகவும் வானம் திறந்திருப்பதையும் இயேசு தேவனுடைய வலது பாரசத்தில் நிற்பதையும் நான் காண்கிறேன் என்று கூறியதற்காகவும் அவர் கல்லெறியப்பட்டார். நமது ஆண்டவரும் ஸ்தேவானும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக நடத்தப்பட்டு நகரத்திற்கு வெளியே கொல்லப்பட்டனர். இருவரும் இறக்கும்போது தங்கள் எதிரிகளுக்காக ஜெபித்தார்கள். பிதாவே, இவர்களை மன்னியுங்கள், ஏனென்றால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது இவர்களுக்கு தெரியாது. இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதீர்கள். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இருவரும் இறப்பதற்கு முன் தங்கள் ஆன்மாக்களை கடவுளிடம் ஒப்படைத்தனர். பிதாவே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவே, என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளுங்கள். லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். ஸ்தேவான் மரணத்திலிருந்து வியத்தகு விளைவுகள் ஏற்பட்டன. அதைத் தொடர்ந்து வந்த துன்புறுத்தல் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு வழிவகுத்தது. அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்கள், 11ஆம் மற்றும் 19ஆம் வசனங்கள். தர்சு பட்டணத்து சவுலை கிறிஸ்துவிடம் கொண்டு வர ஸ்தேவான் மரணம் சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு காரணியாக இருந்தது எனலாம். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் நான் வாசிக்கும்போது, பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்திலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்து அவரை தரிசித்தேன். அவர் என்னை நோக்கி, நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆதலால் நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார். அதற்கு நான், ஆண்டவரே, உம்மிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜெப ஆலயங்களில் அடித்ததையும் உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன். அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான். இது நாம் வாசிக்க கேட்ட அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரை அப்போஸ்தலனாகிய பவுல் புறஜாதிகளிடத்தில் போய் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாய் இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.